சக்குடி கிராமத்தில் 2500 ஆண்டுகளுக்கு முன்னே ஆதிசேஷ பதஞ்சலி மகாரிஷியின் பிரதான சீடர் ஸ்ரீ ஆதி தவ மகாயோகி கௌடபாதர் சித்தர் கோவில் என்பது உருவாயிருக்கு. அதாவது இந்த கோயிலுக்கு வந்து நம்ம அட்ரஸ் கேட்டோம்னா ஸ்லேமான்லேருந்து அப்படியே நேராக திருப்புவனம் ரோட்டில் சக்குடிக்கு லெஃப்ட் சைடில் வந்து பாதை என்பது பிரியும். சக்குடிக்கு வந்துட்டோம்னா பாட்டையா சித்தர் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கௌடபாதர் அது இதுன்னு சொல்கிறத விட பாட்டையா சித்தர் கோயிலுக்கு போனோம் அப்படின்னு கேட்டோன்னா உடனே சொல்லுவாங்க. இந்த வேப்ப மரமாகப்பட்டது அந்த ஐயா அந்த சித்தர் வந்து இதில் சாஞ்சு உட்காந்து தவம் பண்ணியிருக்கிறாரு, சாஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அந்த வேப்பங்குலையை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா சப்புன்னு இருக்கும். ஒவ்வொரு புளிக்கும் துவர்க்கும் ஒவ்வொரு சுவையை கொடுக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வேம்பாகப்பட்டது கசக்காமல் இருக்கும். இந்த கோயிலோடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா,
அதாவது இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா 2500 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஆதி காலத்தில் இந்த சித்தர், அந்த சித்தருடைய பேர் வந்து கௌடபாதர். அதாவது இன்னொரு பேர் ஒன்று சொல்கிறாங்க, பாட்டையா சித்தர்னு சொல்லுவாங்க. சக்குடிக்கு வந்தோம்னா பாட்டையா சித்தர்னா உடனே வந்து இந்த அட்ரஸை உடனே சொல்லிடுவாங்க. அந்த கோயிலுக்குள்ளே வந்தோம்னா நல்ல ஒரு சுத்தமான ஒரு எண்ணங்கள் தோணுது. தாய் தகப்பன் பிள்ளை குட்டி இவங்கெல்லாம் அந்த கஷ்ட காலங்களோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம் பெரிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையெல்லாம் மறந்து மன நிம்மதியும் மன ஒற்றுமையும் மன சாந்தி என்பது ஏற்படுது. கோயிலுக்குள்ளே உள்ளே அப்படியே வந்தோம்னு கேட்டிங்கன்னா கருப்பசாமி காவல் தெய்வம் 18ஆம் படி கருப்பசாமி வச்சுருக்காங்க. அந்த காவல் தெய்வமாகப்பட்டது இந்த கோயிலை காக்கும், வரக்கூடிய மக்களை காக்கும். வந்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பொருளை கொண்டு வருவாங்க. நம்ம அண்ணன் ஒரு ஆள் முக்கியமான அண்ணன் சொன்னாப்புல, கண்ணன் என்னது வெல்டிங் ஒர்க்ஸு மதுரையில் வச்சுருக்கிறாப்புல. டூ வீலர் பேர் பார்ட்ஸை பூராமே சரி பண்ணி வண்டியை ஓடாத வண்டியை ஓட வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அதனால் அந்த ஐயா சொன்னாப்புல இங்கே வந்து இந்த கோயிலோடைய மகத்துவத்தை சொல்ல சொல்லி நன்றிங்க ஐயா. ஆகையினால் இந்த கோயிலுக்கு வந்தோம்னா அதில் முடிஞ்சதை செய்யலாம். இதை கொடு, அதை கொடு, அதை பண்ணு, இதை பண்ணு அப்படின்றலாம் கேட்க மாட்டாங்க. வாங்க உக்காருங்க, நிம்மதியாக உட்காந்துருச்சு போங்க, தெய்வங்களை வணங்குங்க, தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பூசாரி இருக்காங்க. பூசாரி இல்லாட்டியும் பூசாரி பேர் முருகன் பூசாரி. பூசாரி இல்லாட்டி ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க. அந்த அம்மா நல்லபடியாக பேசுகிறாங்க, தேவையானதை கொடுப்பாங்க, ஒருக்க டீ வாங்கி கொடுப்பாங்க ஒருக்க. ஆகையினால் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இங்கே கிடையாது. வர்றவங்க வந்து தியானம் பண்ணுங்க, அந்த பாட்டியா சித்தருடைய அருள் பெறுங்க. சித்தருடைய அனுக்கிரகம் என்பது என்றைக்குமே நம்மளுக்கு இருக்கணும். சித்தர்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே குடும்பத்தில் வரக்கூடிய அந்த தேவை அந்த சாமியார் சித்தர், சித்தன் போக்கு சிவன் போக்குன்ற மாதிரி போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க அதிகமாக அந்த சித்தருடைய வழிபாடை அதிகமாக பண்ணுவாங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா, மதுரை சக்குடிய பக்கம் வந்தீங்கன்னா இந்த பாட்டா சித்தர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அதனால் சித்தரோட பவரு உலகம் அழிஞ்சாலும் அவருடைய பவர் என்பது அப்படியே தான் இருக்கும். மாதத்தில் 2 பிரதோஷ வழிபாடு என்பது வரும். சாயங்காலம் வந்து 4 மணிக்கு மேலே இங்கே பிரதோஷத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிறலாம். மாதத்தில் வந்து அமாவாசை ஒன்று, பௌர்ணமி என்பது வரும். அது காலையில் வந்து பூஜை பண்ணுறாங்க. யாக பூஜை என்பது காலையில் பண்ணுறாங்க. இந்த யாக பூஜை சித்தர் வழிபாடுக்கு நீங்கள் அமாவாசை பௌர்ணமிக்கு காலையில் வந்தோம்னா சிறப்பு பூஜையை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மரத்தோடைய மகத்துவத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து வேப்ப இலை. வேப்ப இலை இந்த மரத்தோடைய இலை வந்து கசக்காதுன்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ சீரடி சாய்பாபா கோயிலில் ஒரு வேம்பு இருக்குது. அந்த வேப்ப மரத்தில் நம்ம அந்த இலையை பிடுங்கி திண்டோம்னா அது வந்து கசக்கவே கசக்காது, இனிக்கும். அதே மரம் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மரத்தை தேடி தான் நம்ம வந்தோம். இந்த வேப்ப இலையை நம்ம திண்டு பார்ப்போம், கசக்குதா புளிக்குதா இனிக்குதான்னு பார்ப்போம். ஒன்று திண்டாதான் தெரியாது, அதனால் நிறையா தின்றேன், கசக்கலை. இந்த ஐயா கண்ணன் ஐயா அவர்கள் சொல்லி விட்டாங்க, அந்த போய் மரத்தை போய் அடியா அப்படின்ட்டு.
கண்ணன்.
நிறையா வேப்பங்குலை சாப்பிட்ருக்கேன், ஒன்றுமே செய்யலை. மகத்துவமான மருந்தாக இருக்கும் போருக்க. நம்ம உடம்புல ஏதாவது வியாதி இருந்தால் சரி பண்ணும் போருக்க. கசக்கவே இல்லை. அதனால் மருந்து மரம் தான். வேம்புண்டாவே ஒரு மருந்து மரம். எல்லா மரமும் வந்து கசக்கும். ஆகையினால் இந்த மரம் வந்து ஒரு தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு மரம். அதனால் அது ஒன்றுமே செய்யலை. அந்த கோயிலுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வேம்பு இதுதாங்கய்யா. வந்து எப்போ வேணால் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு போங்க.